சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் யாரும் எந்த தவறும் செய்யாமல் இருந்தால் யாரை பார்த்தும் பயந்து ஓடும் அளவு அவர்களுக்கு எந்த விதியும் வந்து சேராது. மனதளவில் யாருக்கும் துரோகம் செய்தும் யாருடைய உழைப்பையும் திருடியும் இப்படி செய்திருந்தால் மட்டும்தான் நாம் ஒளிந்து ஓடி மறையும் நேரம் வரும். ஆனால் இந்த வேளையில் உன் துணைக்கு இந்த நிலைமை வந்துவிட்டது. எந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது என்று நினைக்கும் ஒரு நிலைமை இப்பொழுது உன் துணைக்கு வந்துவிட்டது. அவர் எப்பொழுதோ செய்த தவறுகளின் பலன் இப்பொழுது அவரை வாட்டுகிறது. இதை யாராலும் தடுக்க முடியாது. இதை அவர் அனுபவித்து தான் ஆக வேண்டும். என் அன்பு குழந்தையே, எந்த தவறும் செய்யாதவன் இந்த உலகத்தில் யாரும் இல்லையே என்று நீங்கள் சொன்னீர்களே சாயப்பா என்று என்னிடம் கேட்கலாம். தவறு செய்தவர்கள் யாரும் இந்த பூமியில் இருக்க முடியாது. தவறுகளை செய்வதுதான் மனிதன் என்பது போல, தவறு செய்துவிட்டால் மன்னிக்கும் அளவு செய்துவிட்டால் அது தவறு என்று செய்துவிட்டால், அது தவறு என்று தெரிந்துவிட்டால், அதை மறுமுறை செய்யாவிட்டால் அந்த தவறுக்கு மன்னிப்பு இருக்கிறது. ஆனால் அந்த தவறு என்று தெரிந்த பின்பும் திரும்ப திரும்ப அதையே தொடர்ந்து கொண்டிருந்தால் அந்த தவறுக்கு உண்டான தண்டனையை அனுபவித்து தானே ஆக வேண்டும். இது கூட உன் துணைக்கு தெரிய வராதா என் குழந்தையே? அப்படி அவர் என்ன செய்தார் என்று தானே நீ கேட்கிறாய். இத்தனை காலமாக அவரை மன்னித்து அவரின் வாழ்க்கையில் அவர் திருந்துவார் என்று நானும் காலம் நேரம் அவருக்கு கொடுத்து கொண்டு தான் இருந்தேன். ஆனால் அவரின் மனதில் நான் பேசியும் என் வார்த்தையில் செவிகளால் அவர்கள் கேட்காமலும் என் வார்த்தையை கண்டால் அவர் காணாமல் போய்விடுகிறார். அப்படியே மீறி கேட்டாலும் அதன்படி நடக்காமல் திரும்பவும் அந்த தவறையே தான் செய்து கொண்டிருக்கிறார். திருந்தினால் உடனே அந்த தவறுக்கு மன்னிப்பு நான் பெற்று கொடுப்பேன். ஆனால் திருந்தாமல் தொடர்ந்து அதையே செய்தால் நான் என்ன செய்வேன் குழந்தையே? அனுபவிப்பதை அனுபவித்து தானே ஆக வேண்டும். இப்படித்தான் ஒருவரை கண்டு பயந்து ஓடிக்கொண்டிருக்கும் உன் துணை அவர் யாரை கண்டு தான் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார் என்று நான் சொல்கிறேன். இன்று வரை உன் கவலை, உன் துக்கம், உன் சோகத்திற்கு காரணமான உன் துணை உன் வாழ்க்கையில் நின்ற இடத்திலேயே நின்ற காரணமான உன் துணை இத்தனை பாவங்களையும் அவர் தலையில் சுமந்து கொண்டு தான் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறார்.
உன் வாழ்க்கையை கெடுத்து உன் ஆசைகளை வீணாக்கி உன் வேதனைக்கு ஆளாக்கி இருக்கும் இன்றும் மனதை திருத்திக் கொள்ளாமல் இருக்கும் உன் துணையை இன்னும் அதிக அதிகமான பாவங்கள் அவரை துரத்தி கொண்டிருக்கிறது. அவர் வாழ்க்கையில் என்ன வேதனையெல்லாம் படக்கூடாதோ அந்த வேதனையை இப்பொழுது அவர் அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறார். இதில் இருந்து தப்பிக்க ஒரு வழி இருக்கிறது. ஆனால் அவருக்கு அது தெரியாமல் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார். அந்த தப்பிக்கும் வழி என்ன தெரியுமா? நீ இருக்கும் இடத்திற்கு உன்னுடன் வருவதுதான் அந்த வழி. உன்னுடன் அவர் வந்துவிட்டார், அந்த பாவங்கள் அனைத்தும் அப்படியே கரைந்து போய்விடும். இந்த விஷயத்தை தான் நான் மீண்டும் அவர் செவியில் சேர்க்கப் போகிறேன். இதை அவர் கேட்காமல் சென்று கொண்டிருந்தால் எதுவும் என் பொறுப்பு அல்ல. நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை பூக்கும் பூந்தோட்டமாய் மாற்ற வேண்டும் என்று தான் நான் போராடி வருகிறேன். நிச்சயம் அதில் நான் வெற்றி அடைவேன். நீயும் இதில் வெற்றி அடைவாய். நல்லதே நடக்கும். எதற்கும் பயப்படாமல் தைரியத்தோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.